ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இதை கேட்கும் நாளில் நீ நினைத்தது நிச்சயமாக நடந்தே தீரும். இந்த முருகனை நம்பி கேள். இந்த முருகனை நம்பினால் மட்டும் கேள். பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் இதை நீ கேட்பாய். நிச்சயமாக இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன் முருகன் பேசுவேன் உன்னிடம். அதனால் தான் முழு நம்பிக்கையோடு கேள் என்று சொன்னேன். இதை மட்டும் நீ கேட்டுவிட்டால் நீ என்ன நினைக்கிறாயோ அது நிச்சயமாக நடந்தே விடும். இப்போதாவது கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. நீ நிதானத்தை இழக்காதவரை உன் வாழ்க்கையில் தோல்வி என்பது கிடையவே கிடையாது. இந்த முருகன் சொல்கிறேன், உன் வழியில் சென்று கொண்டே இரு, வெற்றி உனக்கு மட்டும்தான். ஆனால் இப்போதிருக்கும் நிலை கூடிய விரைவில் மாறிவிடும், கவலைப்படாதே. இந்த முருகனின் மீது நம்பிக்கை வச்சுக்கோ, நல்லது நடக்கும். உன்னுடைய பாரங்கள் கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாதாகவும் வாழ்க்கை மிகவும் நெருக்கடியாகவும் இருப்பதை பார்த்து மிகவும் கவலைப்படுகிறாய். நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன், அதனால் தான் சொல்கிறேன். யார் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவுவார் என்று எல்லோரிடத்திலும் கையை விரித்து கலக்கம் கொண்டுள்ளாய். கண்டுபிடித்து விட்டேனா உன் முருகன்? துக்கம் உன்னை அழுத்தி கொண்டிருக்கிறது, துயரம் உன்னை பாடாய் படுத்தி கொண்டிருக்கிறது. இதிலிருந்து எழுந்து வர முயற்சி செய்கிறாய், ஆனால் உன்னால் முடியவில்லை. உன்னால் முடியவில்லை, ஆனால் உன்னால் முடியும். என்ன முருகா சொல்கிறீர்கள் என்று மட்டும் கேட்காதே. உன்னால் முடியும் என்று சொன்னால் அந்த அளவுக்கு திறமை இருக்கிறது, மனப்பக்குவம் இருக்கிறது. உன்னால் முடியவில்லை என்று சொன்னால் நீ எழ முடியாமல், அந்த விஷயத்தில் பக்குவம் இல்லாமல், உன்னை நீயே நம்பாமல் இருப்பதால் தான் சொல்கிறேன். என்னை நம்பு. என்னை நம்பி வரும் செவ்வாய்க்கிழமை என் ஆலயத்திற்கு வா. அங்கு என் ஆசீர்வாதமும் அருளும் நிச்சயமாக கிடைக்கும். அங்கு யாராவது ஒருவர் மூலமாக நானே வந்து உனக்கு வழி சொல்லப் போகிறேன். இந்த முருகனின் வார்த்தையை நம்பிக்கையோடு கேட்டால் நிச்சயம் வரும் செவ்வாய்க்கிழமை உன்னை எதிர்பார்க்கிறேன். நல்லதே நடக்கும். உன்னுடைய பாரம் என் பாதத்தில் உள்ளது, அதை தெரிஞ்சுக்கோ. வளமோடு வாழத்தான் இந்த முருகனின் ஆலயத்திற்கு வா என்று சொல்கிறேன்.
எனக்கென நீ இருக்காமல் உனக்காக வா, நினைவில் வச்சிக்கோ. உனக்கு பக்கபலமாக இருப்பேன். என் நாமத்தை நீ கூறினால் என்றும் உனக்கு பக்கபலமாக இருப்பேன். உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற சூழ்நிலை வந்தால் இயற்கையை கூட கட்டுப்படுத்துவேன். இந்த முருகனை உற்று நோக்கித்தான் பாரேன். என்னை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் என் கண்களையும் என் பெயரையும் உச்சரித்து கொண்டிருக்கும் உதடுகளையும் என்னையே சுவாசமாக உள்ளிழுத்து வெளிவிடும் உன் மூச்சுக்களையும் என் நாமத்தையே சுவையென கூறும் உன் நாக்கையும் என் பெயரை கேட்டதும் சிலிர்த்து உருகும். முருகா என்றால் மனமுருகி வேண்டி கூப்பிடும் என் நாமம் முருகா முருகா என்று மனமுருகி கூப்பிடுகிறாய். அப்படிப்பட்ட என் பிள்ளையை நான் ஆசீர்வதிக்க மாட்டேனா? நிச்சயம் உனக்கானது உன் கையில் கிடைக்கும். இதை நீ கேட்கும் நாளிலேயே நீ நினைத்தது நிச்சயமாக நடந்தே தீரும். பிராப்தம் இருக்கிறது தங்கமே, அதனால் தான் நீ என்னை பார்த்து விட்டாய், முழுவதுமாக கேட்டு விட்டாய். உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். அதை அனுபவிப்பதற்கு தயாராக இரு. உன்னை யாரெல்லாம் இகழ்ந்து பேசினார்களோ அவர்கள் முன்பு நீ நன்றாக வாழும் காலம் வந்துவிட்டது. உன் முருகனின் ஆலயத்தில் நிச்சயம் ஒரு நீ ஒரு நபரை சந்திப்பாய். அங்கே உனக்கான வெற்றிக்கான நேரம் குறிக்கப்பட்டுவிடும். அந்த நபரிடம் பேசும்போதே உன் முருகன்தான் நமக்கு காட்சி அளிக்கிறார் என உணர்ந்து சந்தோஷப்படப் போகிறாய். தேவையான சமயத்தில் எல்லாம் உன்னை தேடி வந்து நிச்சயம் உதவி புரிவேன். என் பிள்ளைக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்வேன்? உன்னை என் கூடவே நடத்தி செல்வேன். ஏன்னா உன்னை பாதுகாப்பதும் நான் தான், உன்னை வழிநடத்தி செல்வதும் நான் தான். இது முருகனின் கடமைதானே. உன் அப்பா நான் தானே. தாயும் தந்தையுமாக இருந்து உன்னை வழிநடத்தி செல்லப் போகிறேன். உனக்கான பாதையை காண்பிக்கப் போகிறேன். என் மீது நீ கொண்டுள்ள நம்பிக்கைதான் உன்னை எப்போதும் காத்துக்கொள்ளும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. உன்னை இக்கட்டான சூழலிலிருந்து விடுபட எப்போதும் உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு மட்டும் உதவி செய். உன்னால் முடிந்த உதவி செய். தர்மம் தலைகாக்கும் தங்கமே. நாலு பேருக்கு நீ நல்லது செய், உனக்கு நான் பத்து மடங்கு நன்மை தேடி வரச் செய்வேன்.
இந்த முருகன் உனக்கு நல்லதைத்தான் சொல்வேன், நல்லதைத்தான் நடக்கச் செய்வேன். நீ மகிழ்ச்சியுடன் வாழத்தான் நான் ஆசைப்படுகிறேன். நீ நலமோடு வாழ, வளமோடு வாழ இந்த முருகனின் ஆசீர்வாதம் என்றும் இருக்கும், எப்போதும் இருக்கும். உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. நீ மகிழ்ச்சியோடு காத்திரு. நிச்சயமாக என் பிள்ளை இதை கேட்ட நாளில் உனக்கானது உன் கையில் கிடைக்கும். நீ நினைத்தது நடக்கும், நீ கேட்டது கிடைக்கும். இந்த நேரத்தில் உன் முருகன் என்னென்னு சொல்லட்டுமா? நீரை போல எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கோ. நிச்சயமாக ஒவ்வொரு நிமிடமும் உன்னால் ஜெயிக்க முடியும். ஆனால் முதல் நிமிடம் மட்டும் நீ நிதானமாக யோசிக்கணும். உன் கடந்த காலமானது உனக்கு பாடமாக இருக்க வேண்டுமே தவிர பாரமாக இருக்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் மனதை எப்போதும் ஒளியாக வச்சுக்கிடணும். நீ நினைக்கும் எண்ணம் உயர்வாக இருக்கணும். சாதிக்கணும் என்ற எண்ணம் உன்னிடம் இருந்தால் சாதனை புரிவது எளிதான காரியம். என் பிள்ளைக்கு சொல்கிறேன், நான் சொல்லுவதை என் பிள்ளை கேட்கும் என்று எனக்கு தெரியும். மனதில் உள்ள காயங்களோடு நீ சிரித்து வாழ்வது அவ்வளவு எளிதல்ல. எவ்வளவு கொடியது, எவ்வளவு கொடூரமானது என்று உன் முருகனுக்கு தெரியும். அதனால் தான் உனக்கு எந்த காரியமும் பெரிதாக தெரியவில்லை. நீ சமாளிக்கும் திறமையை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். உன் சமாளிக்கும் திறமையை பார்த்து பெருமிதம் அடைகிறேன். உன் பொ பொறுமையையும் நினைத்து பெருமிதம் அடைகிறேன். உன் நம்பிக்கை, உன் மனம் விட்டு தளராத தன்னம்பிக்கையை பார்த்து மிக்க மிக்க சந்தோஷப்படுகிறேன். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிகள் உள்ளன என்பதை நீ தெரிந்து கொண்டாய். உன் தகுதியை நீயே தீர்மானித்து வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகிறாய். உன் முருகன் எப்போதும் உனக்கு பாதுகாவலனாக இருந்து கொண்டே இருப்பேன் என்பதை நீயும் மறப்பதில்லை. நானும் உன்னை வழிநடத்தி செல்வதை தவறவிட மாட்டேன். ஓம் முருகா போற்றி போற்றி.